யார் நீ? அவர் கேட்ட டோன் வேற, நம்ம கொஞ்சம் மரியாதையாக சொல்கிறோம். CV Shanmugam ஆவேச பேச்சு. அப்போ CV Shanmugam எதை சொல்ல வராரு? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறோம் அப்படின்ட்டு இன்றைக்கி அண்ணாமலை அவர்கள் ஒரு முயற்சி எடுக்கும்போது டிடிவி தினகரன் இப்போ பேசிய பேச்சு, எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராக கேண்டிடேட் அப்படின்னு சொன்னால் நாங்கள் போகிறதுல இன்னும் தெளிவாக தான் இருக்கோம், போக மாட்டோம், பிஜேபி கூட்டணிக்கு போக மாட்டோங்கிறார். அப்போ அண்ணாமலை பார்த்ததுக்கப்புறம் ஏன் இப்படி சொல்கிறாரு? அப்போ பிஜேபியுடைய திட்டம் தான் என்ன? எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி CV Shanmugam சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே நம்ம பேசினது தான். நம்ம ஏற்கனவே என்ன சொல்லிட்டு இருந்தோம்? இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி தான், யாரையும் சேர்க்க மாட்டார், பிஜேபியை சொன்னாலும் சேர்க்க மாட்டார், பிஜேபி சொல்லாத அவர்கிட்ட, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பற்றி தெரியும். இப்போ CV Shanmugam சொன்னது செங்கோட்டையன் உட்பட பலருக்கு ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கை தான். நம்ம ஏற்கனவே சொன்னோம், செங்கோட்டையனுக்கு சீட்டு கிடைக்கிறதே கஷ்டம்னு. எடப்பாடி பழனிசாமிக்கு திருச்செங்கோட்டில் நேற்று பெரிய வரவேற்பு. பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இவர் இல்லை, நம்ம செங்கோட்டையன் ஊருக்கு போயிட்டார். ஆனாலும் பெரிய வரவேற்பு. அப்போ செங்கோட்டையனிடம் இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, பல பேர் வந்துட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் இன்றைக்கி CV சண்முகத்துடைய பேச்சு, அதாவது ஒருங்கிணைப்பு அப்படின்னு யாராவது இனிமேல் சொன்னாங்கன்னா அதிமுக கட்டம் கட்டிடுவாங்க. அதை இன்னும் அழுத்தமாக சொல்கிறார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா CV Shanmugam அவர்கள் அமித்ஷாவை பார்க்க போகும்போது கூட இருந்திருக்கார். அப்போ அமித்ஷா இதெல்லாம் பற்றி பேசியிருந்தால் இந்நேரம் CV Shanmugam இந்த மாதிரிலாம் பேச மாட்டார். இப்போ CV Shanmugam இந்த அளவுக்கு இறங்கி பேசுகிறாருன்னா அதில் 1000 அர்த்தங்கள் இருக்குது. ஒன்று. இன்னொரு விஷயம் CV Shanmugam பேசினதுலையே, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் ஒரு தனி மரமாகி விட்டார். செங்கோட்டையனுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவர் பிஜேபியை நம்பி பண்ணியிருக்கலாம், பிஜேபி கை விட்டாங்க. இந்த பக்கம் அண்ணாமலை ஏதாவது சொல்லியிருக்கலாம், அண்ணாமலையும் கை விட்டார். ஏன் அண்ணாமலைக்கே பிரச்சனை. இப்போ திடீர்னு வந்து ஒருங்கிணைப்புக்கு நான் எல்லா இடத்துக்கும் போகிறேன்னு அண்ணாமலை சொல்கிறதுடைய காரணம் என்ன? நல்லா யோசனை பாருங்க. அண்ணாமலையோட நோக்கம் என்ன? டிடிவி, ஓபிஎஸ் எல்லாத்தையும் சேர்த்து இந்த அணி வலிமையாகி எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆகிறத அண்ணாமலை உள்ளத்தில் விரும்புவாரா? அப்போ என்ன நோக்கம்? போய் பார்ப்பார், டிடிவி தினகரன் போய் பார்ப்பார். பார்த்துட்டு என்ன நீங்கள் கொஞ்சம் பாருங்கண்ணே, இப்படி தானே பேச முடியும், என்ன பாருங்க, கூட்டணிக்கு வர சொல்லி கேட்பாருன்னு நினைக்கிறீங்க? அண்ணாமலை போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்கிறாரு. மறுபடியும் சொல்கிறோம், இவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு நினச்சா பிஜேபி நினச்சா ஒருங்கிணைக்க முடியும். டிடிவி தினகரன் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, தூசி தட்டினா போதும், நீ வரக்கூடிய தேர்தலே நிற்க முடியாது அவரால். பிஜேபி நினச்சா பண்ணுமா பண்ணாதான்? நீங்களே சொல்லுங்கள். பிஜேபி எதையும் பண்ணும். இவரை ஒரு ஆஃப் பண்ணுறதுனா பெரிய விஷயமா? அதெல்லாம் தெளிவாக பண்ணுவாங்க. இன்னொன்று, டிடிவி தினகரன் அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருக்கோம், டிடிவி தினகரன் நீங்கள் சாதாரணமாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. ஓபிஎஸ் அவர் பெருசாக பிரச்சனை பண்ண மாட்டார், இப்போ பண்ண பிரச்சனைலாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் டிடிவி தினகரன் மட்டும் அதிமுக இந்த கூட்டணிக்குள்ளே வந்து இல்லை அதிமுக